பஹல்காம் தாக்குதல் நடந்தது குறித்து மோடிக்கு 3 நாளைக்கு முன்னாடியே தெரியும்னு காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் போரிடுகிறதே இல்லையோ, இஸ்லாமிய மதத்தை ஒரு நாடு தொடர்ந்து ஆதரிச்சுட்டு வருது. அதுதான் துருக்கி. இந்த நாட்டோட அதிபரா ஏர்டோகன் பொறுப்பேற்றதுல இருந்து இந்தியாவுடனான உறவு மோசமடைந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் 370வது பிரிவை இந்தியா ரத்து செய்ததை துருக்கி எதிர்த்திருந்தது. ஐக்கிய நாடுகள் சபையோட மனித உரிமைகள் கவுன்சிலும் துருக்கி காஷ்மீர்ல மனித உரிமை மீறல் நடப்பதா கருத்து தெரிவிச்சிருந்தது. காஷ்மீர் விவகாரத்துல பாகிஸ்தான துருக்கி கண்மூடித்தனமா ஆதரிச்சிருந்தாங்க. துருக்கியும் பாகிஸ்தானும் நீண்ட கால ராணுவ உறவுகளை வச்சிருந்தாங்க. பாகிஸ்தான் ராணுவத்தை நவீனமயமாக்க துருக்கி உதவி கொண்டுதான் இன்னளவும் இருக்கு. இதனோட காரணமாதான் பல நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கும் பிரதமர் மோடி தன்னோட பதவி காலத்துல ஒரு முறை கூட தனிப்பட்ட பயணமா துருக்கி போனதே கிடையாது. கடந்த 2015ஆம் ஆண்டு துருக்கியில நடந்த G20 நாடுகள் மாநாட்டுக்காக மட்டுமே ஒரே ஒரு முறை மட்டும் பிரதமர் மோடி துருக்கி போயிருந்தாரு. துருக்கி மேல இருக்க கடுப்புலதான் இந்தியா துருக்கியோட எதிரி நாடுகளான இஸ்ரேல், கிரீஸ், சைப்ரஸ் மற்றும் ஆர்மீனியா போன்ற நாடுகளுடன் நெருங்கிய நட்பை வளர்த்திருந்தது. இந்த நாடுகள் அனைத்துமே புவியியல் ரீதியா துருக்கிய சுற்றிதான் இருக்கு. ஆர்மீனியாவுக்கு இந்தியா ஆயுதங்களையும் ஏற்றுமதி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. நீங்க காஷ்மீர் விவகாரத்துல பாகிஸ்தானுக்கு குரல் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நாங்க பதிலுக்கு இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு இந்தியாவோட நிலைப்பாடு துருக்கி செல்வாக்க தகர்ப்பதற்காக தான் இந்தியா இந்த நிலைப்பாட்டை எடுத்திருந்துச்சு. இஸ்லாமிய உலகுல துருக்கி பலம் பொருந்திய நாடா இருப்பதே ஏர்டோகன் விரும்புறாரு. இதனால ஏர்டோகன் சவுதி அரேபியா போன்ற நாடுகள்ல செல்வாக்கு குறைக்கவும் முயற்சித்துட்டு இருக்காரு. 2017 மற்றும் 2021ஆம் ஆண்டுகள்ல பல அரபு நாடுகள் கத்தார் மீதும் பொருளாதார தடை விதிச்சிருந்தாங்க. இந்த தருணத்துல துருக்கி ராணுவ வீரர்களை அங்கு அனுப்பி கத்தார ஆதரிச்சுட்டும் வந்தாங்க. இப்போ அந்த வகையில துருக்கி மற்றொரு காரியத்தை செஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறமா இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் மோதல் ஏற்படலாம் அப்படிங்கிற நிலை தன்னோட போர்க்கப்பலை கராச்சிக்கு அனுப்பியிருக்கு. துருக்கி கடற்படையோட TCG பைகாடா அப்படிங்கிற போர்க்கப்பல் கராச்சி வந்தடைஞ்சிருக்கு. எந்த சூழலுமே பாகிஸ்தானுடன் இருப்பதை உறுதி செய்யும் வகையில இந்த கப்பலை துருக்கி அனுப்பியதா தெரியுது. பாகிஸ்தான் கடற்படையுடன் இணைந்து துருக்கி கப்பலும் போர் பயிற்சியில ஈடுபட இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்காக 4 போர் கப்பல்களையும் துருக்கி உருவாக்கிட்டு இருக்கு. இதுல BNS Babur அப்படிங்கிற போர்க்கப்பல்ல கட்டுமானம் முழுவதுமா நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர ராணுவ சரக்கு விமானமான C-130 Karachi வந்துள்ளதாவும் அதுல பாகிஸ்தானுக்கு ஏராளமான ஆயுதங்களை துருக்கி அனுப்பி வச்சிருக்கிறதாவும் ஒரு தகவல் வருது. ஆனா இந்த தகவலை துருக்கி மறுத்திருக்காங்க.
ராணுவ சரக்கு விமானம் எரிபொருள் நிரப்ப தரையிறங்கியிருக்கதாவும் பின்னர் துருக்கி நோக்கி பறந்து சென்று விட்டதாகவும் சொல்றாங்க. இத்தகைய போர் சூழல்ல காங்கிரஸ் கட்சி தலைவர் mallikarjun kharge பிரதமர் மோடி மீது ஒரு வேறு விதமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பஹல்காம் தாக்குதல் நடந்த 22ஆம் தேதிக்கு முன்னாடியே, அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதியே மோடி காஷ்மீர் செல்வதா இருந்துச்சு. கத்தார்ல இருந்து ஸ்ரீநகர் செல்லும் ரயில கொடியசைச்சு தொடங்கி வைப்பது அவரோட பயண திட்டம். அப்போ உளவுத்துறை தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதா தகவலும் இருந்துச்சு. இதையடுத்து பிரதமர் மோடியோட பயணத்தை அதிகாரிகள் ரத்து செஞ்சிருந்தாங்க. உள்துறை அதிகாரிகள் தகவல் அளிச்சும் பாதுகாப்ப பலப்படுத்திருக்க வேண்டாமா அப்படின்னு mallikarjun kharge கேள்வி எழுப்பியிருக்காரு. கடந்த 24ஆம் தேதி பஹல்காம் தாக்குதல் அடுத்து அனைத்து கட்சிகளுமே கூட்டம் நடந்துச்சு. அப்போ பஹல்காம்ல முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாதத மத்திய அரசு ஒப்புக்கொண்டதாகவும் கூறப்படுது. இந்த சமயத்துல வழக்கமா அமர்நாத் யாத்திரை தொடங்கும் போதுதான் பஹல்காம் பக்கத்துல இருக்கக்கூடிய பைசரன் பள்ளத்தாக்கு திறக்கப்படும். ஆனா அதுக்கு முன்னாடியே திறந்தது குறித்து உள்ளூர் அதிகாரிகள் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் எதுவுமே சொல்லல அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டத்தின் போது பாரதிய ஜனதா கட்சி தெரிவிச்சிருந்தாங்க.